வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஒரு ஹெல்தியான டிஃபன் ரெசிபி பார்க்க போறோம். பிரண்டை தோசை. பிரண்டையில வந்து நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கோம். சட்னி அரைச்சிருக்கோம், குழம்பு பண்ணியிருக்கோம், இட்லி பொடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பிரண்டை யூஸ் பண்ணி தோசை பண்ண போறோம். இந்த பிரண்டை தோசை வந்து நமக்கு மெல்லிசா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க அப்படிதான் விரும்புவாங்க. இல்ல சாஃப்டா வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாவுமே இது வந்து சூப்பரா வரும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த ஹெல்தியான பிரண்டை தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பிரண்டை தோசை பண்றதுக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இதை மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்க, அரிசி உளுந்து வெந்தயம் நாலு மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. இந்த பிரண்டை தோசைக்கு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் பிரண்டை வேணும். கொஞ்சம் நல்லா பிஞ்சா இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையிலேருந்து இந்த இலையெல்லாம் நல்லா பிஞ்சா இருக்கு இல்லையா, இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப முத்தலாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. இலையை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துப்போம். அதே மாதிரி இந்த ஜாயின்ஸ் இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை கட் பண்ணும்போது லேசாக கட் பண்ணிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா அதில் இருக்கிற நார் வந்து இந்த மாதிரி வந்துடும். பாருங்க, இந்த கார்னர்ஸில் தான் அந்த நார் இருக்கும். இப்படி பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா அழகாக அந்த நார் ஃபுல்லாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா பிரண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிஞ்சாக இருந்ததுன்னா கை அரிக்காது. கொஞ்சம் முத்தலான பிரண்டையாக இருந்தால் கை அரிக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கையில் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா அரிக்காது. பாருங்கள், பிரண்டையை அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு இன்ச்சு இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். ரெண்டு பச்சை மிளகா, நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி உளுந்து வெந்தயம் நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு இது சேர்த்து இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், மாவு அரைச்சி இந்த பவுலில் எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஈவனாக நல்லா மாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம பிரண்டை தோசை மாவு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. நம்ம மாவு வந்து பாதி அளவுக்கு தான் வச்சிருந்தோம். இப்போ பாருங்க, மாவு இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்தாச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக அந்த போஸ் நல்லா வந்திருக்கு. அட்டகாசமாக மாவு வந்து ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. மாவை யூஸ் பண்ணி தோசை பண்ணி பார்க்கலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. பிரண்டை தோசை பண்ணிடலாம்.
அது நல்லா மெலிசா பண்ண வரும். ஸ்டவ் ஃப்ளேமை மீடியமில் வச்சுப்போம். தோசை வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டோம்னா நல்லா ரோஸ்ட்டாக வரும். நல்லா சென்டர்லையும் சுற்றியும் வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க, தோசை வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்க, ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்க, எவ்வளோ மெலிசாக இருக்கு. கலரை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. அருமையான தோசை பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே தோசையை நல்லா குண்டா சாஃப்டாக பண்ணிக்கணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் இந்த அளவுக்கு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். ஸ்டவ் ஃப்ளேமையும் நம்ம சிம்மில் வச்சுக்கணும். பாருங்க, அழகாக குட்டி குட்டி குட்டியாக ஹோல்ஸு, நல்லா இந்த சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக இருக்கும் இந்த தோசை. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு மூடிடுவோம். மூடி திறந்து பார்த்துடலாம். பாருங்க, பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். கலர் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம பண்ணி எடுத்துப்போம். டேஸ்டி அண்ட் ஹெல்தியான பிரண்டை தோசை சர்விங்க்கு ரெடி. நல்லா கிறிஸ்பியாக வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அந்த டெக்ஸ்சர் பார்த்தாலே நமக்கு தெரியும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. இந்த தோசை பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு. இப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மெல்லிசான தோசையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூடாக சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நான் இன்னைக்கு வந்து கார சட்னி அரைச்சிருக்கேன், அதோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அட்டகாசமா இருக்குங்க. நல்லா கொத்தமல்லி வாசனையோட ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிரண்டை தோசை அப்படின்னா கூட இதுல வந்து பிரண்டை வாசனை அவ்வளோ தெரியாது, கொத்தமல்லி வாசனை தான் வந்து டாமினேட் பண்ணும். கலரும் கூட பார்த்தீங்கன்னா லைட் கிரீனா வந்திருக்கு. பச்சை மிளகா இஞ்சியில வேற சேர்த்துருக்கோம், அதோட வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்ப சாஃப்டான தோசையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா அப்படியே பஞ்சு பஞ்சா பிக்கும் போதே ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் அருமையா இருக்கு. ஒரே மாவா இருந்தா கூட இது மெல்லிசா வாத்திருக்கோம், கொஞ்சம் குண்டா வாத்திருக்கோம். சாப்பிடும்போது டெக்ஸ்டர் மாறிடுது இல்லையா? இதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து டிஃபன் பண்ணிட்டே தான் இருப்போம். இப்ப தோசைக்கு அரைக்கும் போது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பிரண்டை தோசையா நம்ம பண்ணி சாப்பிடும்போது நம்ம எலும்புகளுக்கு நல்ல உறுதியா இருக்கும். சும்மா நம்ம பிரண்டையில வேற ஏதாவது பண்ணி கொடுத்தா கூட அவ்வளவு சீக்கிரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்க, நீங்க பிரண்டை தோசை தான் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு ஹெல்தியான டயட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் நமக்கு இருக்கும். கண்டிப்பா அந்த பிரண்டை தோசைய நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பர்வா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.